வணக்கம், welcome to Premi hand craft. இன்றைக்கி நம்ம சேனலில் பெரிய பிக் சைஸ் பேஸ்கெட்ஸ் பார்க்குறோம். இது வந்து ஆர்டருக்காக பண்ண பேஸ்கெட் தான். ஒயிட் அண்ட் பிளாக் காம்பினேஷனில் நம்ம போட்டிருக்கோம். இதனுடைய அவுட்புட் மெஷர்மெண்ட்ஸு எவ்வளோ இருக்குது, கட் ஒயர் எவ்வளவு அப்படின்றது எல்லாமே நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இது வந்து கார்னரில் கட்டு போட்டு பண்ணுற பேஸ்கெட்டு உங்களுக்கு. இது வந்து நான் அவுட்புட் மெஷர்மெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன் எவ்வளோ இருக்குது அப்படின்றது ஸ்கேலில். இது எல்லாமே வந்து டீலக்ஸ் ஒயரில் தான் நான் பண்ணியிருக்கேன். பிளாக் ஒயரு ஒயிட் ஒயர் ரெண்டுமே டீலக்ஸ் ஒயர்லேயும், ஹேண்டில் வந்து டாட் மாடல் ஹேண்டில் கொஞ்சம் லென்த்தாக கேட்டிருக்காங்க, நம்ம லென்த்தாகவே போட்டிருக்கோம். இப்போ வந்து இதில் ஸ்கேலில் வந்து எவ்வளோ அவுட்புட் மெஷர்மெண்ட் இருக்குது இந்த பேஸ்கெட்டு அப்படின்றத நான் சொல்லிடுறேன். பன்னெண்டு இன்ச்சு லென்த்து வந்து பன்னெண்டு இன்ச்சு இருக்குது, வித்து வந்து ஆறு இன்ச்சு இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி ஹைட்டு வந்து உங்களுக்கு பன்னெண்டு இன்ச்சு இருக்குது, ஹைட்டும் பன்னெண்டு இன்ச்சு இருக்குது. பேஸ்கெட்டோடைய அவுட்புட் மெஷர்மெண்ட்டை நான் சொல்லிட்டேன், பன்னெண்டு இன்ச்சு இருக்குது. இதனுடைய கட்வயர் மெஷர்மெண்ட்டை நான் சொல்கிறேன். ஈச் கட்வயர் வந்து ஒன்பது அடியில் எடுத்திருக்கேன். பதினெட்டு ஒயர் ஒயிட்லேயும் பன்னிரெண்டு ஒயர் பிளாக்லேயும் எடுத்துக்கிட்டேன். பேஸ் வந்து பதினஞ்சு லைன் போட்டிருக்கேன். சென்ட்ரலில் பிளாக் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு அஞ்சு லைனும், மேலே ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு அஞ்சு லைனும் போட்டிருக்கேன். இந்த பக்கம் முப்பத் முப்பது நாட்ஸ் வச்சுருக்கேன். ஹைட்டில் முப்பத்தி ஒரு நாட்ஸ் வச்சு ஒரு நாட்ஸ் மடித்து சொருகியிருக்கேன். கார்னரில் கட்டு போட்டிருக்கோம். இந்த ஹேண்டிலுடைய லென்த்து வந்து ஒரு இன் ஒரு ஒரு ஸ்கேல் அளவு கேட்டாங்க, ஒரு அடி கேட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இது வந்து கஸ்டமைஸாக சொன்ன ஆர்ட்ரு, அவங்க கேட்ட மெஷர்மெண்ட்டுக்கு நம்ம பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது நல்ல பெரிய சைஸ் பேஸ்கெட்டுங்க. ஒரு பிக்னிக்கோ ப்ரொவிஷன் வாங்குறதுக்கோ இல்லை நிறைய பல்காக காய்கறிகள் வாங்குறதுக்கோ மார்க்கெட் எடுத்துகிட்டு போகிறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய அவுட்புட் ஸ்கேல் மெஷர்மெண்ட் எவ்வளோ இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஒன்றரை ஸ்கேல் அளவு இருக்குங்க. அதனால இன்ச்சில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு இன்ச்சு இருக்கும் இதோடைய லென்த்து. வித்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு இன்ச்சு இருக்கும். பேஸ்கெட்டோடைய வித்து எட்டு இன்ச்சு இருக்கும். ஹைட்டு பார்த்திங்கனாலும் அதே மாதிரி பதினெட்டு இன்ச்சு இருக்கும், சரிங்களா? ஒன்றரை ஸ்கேல் அளவு. அப்புறம் பார்த்திங்கன்னா இதுவும் கார்னர் கட்டு போட்டிருக்கோம். ஹேண்டில் வந்து கொஞ்சம் லென்த்தாக கேட்டாங்க, அதே மாதிரி போட்டிருக்கோம்.
எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். நீட் ஃபினிஷிங் கொடுத்துருக்கோம். இவ்வளோ பெரிய பேஸ்கெட்டாக இருந்தாலும் எந்த பக்கமும் ஒடுக்கு விழுகாமல் நீட்டாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கேன். நல்ல நாட்ஸ் எல்லாம் டைட்டாக போட்டிருக்கோம் உங்களுக்கு. இதனுடைய மெ கட் ஒயர் மெஷர்மெண்ட்டு ஓ ஈச் ஒயர் வந்து பதினோரு ஸ்கேல் எடுத்திருக்கேன். சரிங்களா? மொத்தமாக நாற்பத்தி ஒரு கட் ஒயர் எடுத்திருக்கேன். பேஸ் வந்து இருபத்தி ஒரு லைன் போட்டிருக்கேன். ஏழு லைன் சென்டரில் பிளாக்கு, மேலே ஒயிட்டில் ஏழு லைனும் கீழே ஒயிட்டில் ஏழு லைனும் ரன்னிங் ஒயர் வச்சு பின்னிருக்கேன். நல்ல பெரிய சைஸுங்க பேஸ்கெட்டு. உங்களுக்கு நிறைய ப்ரொவிஷன் வாங்கிக்கலாம். சூப்பர் மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இதில் வந்து நாற்பத்தி ஒரு கட் ஒயர் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஹைட்டில் நாற்பத்தி ரெண்டு லைன் போட்டு ஒரு லைனை மடித்து சொருகியிருக்கும். அழகாக நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கும் கூட பின்னுற மெட்டீரியல்ஸ் வேணாலும் நம்மக்கிட்ட கிடைக்கும். ஒயர்ஸ் எல்லாமே கிடைக்கும். Disco wire, glass wire, fifty fifty wire, deluxe wire எல்லாமே கிடைக்கும். பேஸ்கெட்டும் நீங்கள் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். மெட்டீரியலாகவும் நீங்கள் எங்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணியும் வாட்ஸ்அப் பண்ணியும் பேஸ்கெட் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. மெட்டீரியல் வேணுங்கிறவங்களும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்களும் பெரிய பேஸ்கெட்டாக பின்னணுன்னா இந்த மெஷர்மெண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.